Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. And துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். உங்கள் பர்சனோட ஃபீலிங்ஸ், உங்கள் ஃபீலிங்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க, அப்புறம் நமக்கு August fifteen to thirty first உங்களுக்கு என்ன நடக்க இருக்குது, ஸ்பிரிட் மெசேஜ், ஃபைனலி ஸ்பெஷலி முருகருடைய மெசேஜஸ். ஸோ murugar ஆரக்கிள் டெக் வேணும்னு நினைக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ now let's see உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸ்டார்ம் வார்னிங், நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே குமரிட்டு இருக்குதா, புயல் அடிச்சிட்டு இருக்குது அந்த மாதிரி தெரியுது, ஓகேவா? நிறையா விஷயங்கள் உங்களோட மனசை காயப்படுத்திகிட்டு இருக்கு, ரொம்ப மனசை வந்து குழப்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியும் தெரியுது. ஒரு விதமான பயம் இருக்கலாம். அதர்வைஸ் அதான் அந்த ஒரு ஏதாவது நடந்துருமோ, இல்லை இல்லை ஏதாவது நடக்காமல் போயிடுமோ, இந்த மாதிரியான பல போராட்டங்கள் போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. உங்களுடைய ஃபீலிங்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா டென் ஆஃப் ஸ்வாட்ஸ், எஸ், நிறையா ஏமாற்றங்கள் சந்தித்த ஒரு பெயின் இருக்கலாம், இல்லை சம்வாட் சில பேருக்கு வந்து பிரேக்கப் பெயின் இருக்கலாம். And king of cups, okay. So சில பேருக்கு இது எல்லாருக்கும் பொருந்தாது. ஒரு சிலருக்கு மேபி மேரேஜ் வரைக்கும் போயிட்டு மேரேஜ் ஸ்டாப் ஆகிருக்கலாம். Very rare, some for some for few, okay. அதால் ஏற்பட்ட வலி அது ரொம்ப உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய ஃபீலிங்ஸ் இன்னும் பார்க்க போனோம்னா இந்த மே ஒரு சிலருக்கு இந்த மேரேஜே வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸில் இருக்கிறீங்க, ஓகே. ஸோ ரெண்டு ஃபே ஒரு சிலருக்கு ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயும் வந்துட்டு ஃபைட்டு போயிட்டு இருக்கலாம். அண்ட் பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெயினை ஏற்படுத்திகிட்டு இருக்குது அந்த மாதிரி தெரியுது. ஸோ ரெண்டு ஃபேமிலியுமே வந்து உங்கள் பர்சன் இப்போ பார்த்துட்ருக்கவங்க மேஸ்குலனாக இருந்தால் நீங்கள் ரெண்டு ஃபேமிலியும் வந்து லவ் அண்ட் கேரோட டீல் பண்ணணும் அப்படின்ற ஒரு போராட்டத்தில் இருக்கலாம். பார்த்துட்ருக்குறவங்க ஃபெமினனாக இருந்தால் உங்கள் பர்சன் வந்து எப்படி தெரியுதுன்னா அந்த அன்பும் அக்கறையும் தருவாங்களா மாட்டாங்களா, சரி பண்ணுவாங்களா இல்லையா பிரச்சனையை அப்படின்ற ஒரு ஃபீலிங்கும் போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு, ஓகே.
ஸோ உங்களுடைய ஃபீலிங்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஓவர் இமோஷ்னல் அப்படின்றத பார்க்க முடியுது ஓவராலாக பார்த்தோம்னா. ஸோ சில பேர் மேரிடாக இருக்கலாம். மேரிடாக இருந்தால் உங்கள் உங்கள் ஃபேமிலி அண்டு அவங்க அவங்களுடைய ஃபேமிலி ரெண்டுக்கும் நடுவில் பல பிரச்சனைகள் உங்களை வந்து காயப்படுத்திட்டு இருக்குதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்கள் பர்சனோட energy man holding a heart. அவங்க கண்டிப்பாக உங்கள் மேலே ஒரு அன்பு வச்சுருக்குறாங்க. ஓகே, அவங்க வெயிட் பண்ணிகிட்ருக்க மாதிரி இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரி பண்ணணும். ஸோ ஃபேமிலியோடு வந்து சேஃபான ஒரு பிளேஸுக்கு போயிடலாமான்னு யோசிக்க வாய்ப்பு இருக்குது. அன்மேரிடாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சேஃபாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த ஸ்டார்ம் வார்னிங் இருக்குல்ல, ரொம்ப இடியும் புயலும் மின்னலுமாக இருக்கிற விஷயத்தை வந்து அமைதியாக ஆக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். Okay, so four of cups, nine of swords. அவங்களுமே வந்து நியூ பிகினிங்கை பற்றி அதிகமாக யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து அவங்கள்ட்ட ஹோல்டிங் ஏ ஹார்ட் வந்திருக்கு இல்லையா, கார்டில் நம்ம வர்ற விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ நம்ம ஷஃபில் பண்ணி எடுக்கிறோம், உங்களோட எனர்ஜியை கனெக்ட் பண்ணி, அப்போது உங்களுக்கான கார்ட்ஸ் வருது. ஸோ நீங்கள் இதை உங்களுக்கான மெசேஜாக நீங்கள் ரெசனேட் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு கார்ட்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குதோ அதை தான் நம்ம வந்து கொடுக்குறோம், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங்கை பற்றி அவங்க அதிகமாக தூங்காமல் யோசிக்கிறாங்க. அந்த மாதிரியான ஃபீலிங்ஸில் தான் இருக்காங்க. Because இந்த பிரேக்கப் பாஸ்ட் சுச்சுவேஷனை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க, ரைட்? ஓகே, அடுத்ததாக பார்த்தோன்னா நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ். கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் எதிர்பார்க்குறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து மறுபடியும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டடாக போகணுன்ட்டு. மேரிடாக இருந்தீங்க அப்படின்னா பேபி ஃபேமிலி ஆகணும், அதாவது பேபி வேணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கலாம். ஹெரஃபண்ட், இங்கே அதிகமாக நான் இங்கே கமிட்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. நீங்கள் ஒவ்வொரு இமோஷ்னலாக இருக்கிறீங்க. எஸ், மேரிடாக இருந்தால் பேபி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றது தெரியுது. ஓகே, ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அதுதான். ட்ரெடிஷ் சில பேர் வந்து ட்ரெடிஷ்னலாக மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தெரியுது. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னு பார்ப்போம். One second. Moon, ம் கிளாரிட்டி. மனக்குழப்பத்தில் இருக்கிறாங்க அவங்க. ஓகே, ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ மாதிரியும் தெரியுது. பிளாக்டாக இருக்கிறாங்களா?
Eight of Pentacles, Eight of Swords. அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, மேபி ஒரு சிலருக்கு நீங்கள் பிளாக்டாக இருக்கலாம். சில விஷயங்களை வந்து நீங்களாக குழப்பிக்கிறீங்க, அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும், உங்களுடைய டார்க் சைட் நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து எஃபோர்ட் போடணும் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. எஃபோர்ட் போடாமல் நீங்கள் பிளாக்டாக இருக்கீங்கன்னு நினைக்கலாம். தேர்ட் பார்ட்டிஸை சொல்கிறதுனாலையோ இல்லை ஏதோ சில நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சஸால் நீங்களே உங்களை வந்து ஒரு தேவையில்லாத பயங்கள் வச்சிட்ருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை தேவையில்லாமல் ட்ரஸ்ட் இஷ்யூ வச்சுருக்கீங்கன்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஓகே, ஸோ அவங்க எதிர்பார்க்குறது நீங்கள் வந்துட்டு எஃபோர்ட் போடணும். இதில் இந்த ரீடிங்கில் உள்ள ஃபெமினின் வந்துட்டு எஃபோர்ட் போடணும், நம்பணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஓகே, ஒரு மைண்ட் பிளாக்கேஜஸ் இருக்கலாம், அது ரிமூவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன நடக்க இருக்குது, யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன எனர்ஜி கொடுக்க போகிறாங்க? ஓகே, இந்த ஃபிஃப்டீன் டேஸில் blossoming abundance, wow, angel of strength, எல்லா விஷயத்தையும் கடந்து போகக்கூடிய அளவுக்கு மன வலிமை தரப்போகிறாங்க. அண்டு நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ரிசல்ட்டு கொடுக்க போகிறாங்க. பிளாசமிங் அபண்டன்ஸ், எல்லா விதமான சந்தோஷமும் வந்து வரப்போகுது கண்டிப்பாக. எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு மணி ரிலேட்டடாகவும் ஒரு நல்ல கண்டிஷன் வந்து ஏற்பட போகுது. ஓகேவா? What is this? Judgement. உங்களுக்கான ஒரு நியாயம் கிடைக்க போகுது. ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத சுச்சுவேஷன் போயிட்டுருக்குது அப்படின்னா டெசிஷன் எடுக்க முடியும். தேர்ட் பார்ட்டிஸ்னால் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குது அப்படின்னா அதுக்கான நியாயம் வந்து கிடைக்கும். ஓகே, அதுக்காக நீங்கள் எஃபோர்ட் போடக்கூட செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்? ஸோ இங்கே ஜட்ஜ்மெண்ட் வந்தனால நம்ம பார்க்குறோம் இந்த இந்த விஷயங்கள்லேருந்து உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு முடிவு ஏற்படும். ஓகே, டாக்ஸிக் சுச்சுவேஷனில் போராடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது அது ரிலேட்டடாக ஏதோ ஒரு டெசிஷனை நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அது ரிலேட்டடாக உங்களுக்கான ஒரு கம்யூனிகேஷன் கூட ஏற்படலாம். ஓகே, சிலருக்கு கோர்ட்டு கேஸுனா சப்போஸ் போயிட்டு இருந்தால் கூட இந்த தப்பு செஞ்சவங்க யார், இல்லை பிரச்சனை காரணமானவங்க யார், இது ரிலேட்டடாக வந்து ஒரு உங்களுக்கு எவிடன்ஸ் கிடைக்கும்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ அது ரிலேட்டடாக சில கம்யூனிகேஷன் வந்து உங்களுக்கு அமையும். இல்லை நீங்கள் எஃபோர்ட் போடுவீங்க. Okay, fine. So என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ அதில் வந்துட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, டெசிஷன் எடுக்க போகிறீங்க அப்படின்றது தான் பார்க்க முடியுது.
அண்டு அதுக்கான ஒரு சிலருக்கு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, கொஞ்சம் அந்த டெவில் எனர்ஜியெல்லாம் தாண்டி நீங்கள் எஃபர்ட் போட வேண்டியிருக்கும். உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட்டுக்கு கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும். சுற்றி இருக்கிறவங்களுடைய ட்ராமா, ஆர்கியூமெண்ட்ஸு இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் தெரிய வரும்னு சொல்லலாம். ஓகே, ஸோ யார் ட்ராமா பண்ணுறாங்க, யார் ஏமாத்துறாங்க, யார்கிட்ட வந்து பேட் ஹேபிட்ஸ் இருக்குது, டாக்ஸிக்காக இருக்காங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள், இந்த உண்மைகள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நீங்கள் இதை பற்றின ஒரு டெசிஷன் எடுப்பீங்க. ஓகே, கொஞ்சம் போராட்டம் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. பட் போராட்டத்தோட விளைவு உங்களுக்கு அபண்டன்ஸ், ரைட்? ரிசல்ட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்பிரிட் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆன்செஸ்ட்ரல் விஸ்டம், உங்களுடைய முன்னோர்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? அண்ட் சோல் பவர், இந்த கஷ்டங்கள் மூலமாக நீங்கள் உங்களுடைய சோல் பவரை வந்துட்டு புரிஞ்சுக்க போகிறீங்க. ஓகே, எந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்றது தான் தெரியுது. Stand your ground. Okay, உங்களை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் அப்படின்றதுல உங்களை கவனம் செலுத்த போகிறீங்க. நீங்கள் கவனம் செலுத்துங்க. அம்மாவுடைய லவ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் அவங்களுடைய பேச்சில் லிசன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் முன்னேறணும். உங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங் படுத்திக்கணும் அப்படின்றதுல கவனம் செலுத்தணும். ஓகேவா? முருகருடைய மெசேஜ் பார்த்தோன்னா, தீராத இடத்தீரும், உங்களுடைய கவலைகள் வந்து தீரப்போகுது. முடிஞ்சால் வந்து திருப்பரங்குன்றம் வந்து போயிட்டு வாங்க. ஓகே, திருப்பரங்குன்றம். தென் இவருடைய ஆண்டி கோலம் வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு இதை பார்க்கும்போது மேபி இப்போ பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கான ஒரு நல்ல உறவு அமைய போகுது. ஓகே, அதுதான் இங்கே பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஏற் ஏற்கனவே இருந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து ஒரு நியூ பிகினிங், நியூ ப்ரப்போசல், ஒரு நியூ லைஃப்குள்ளே நீங்கள் என்ட்ராகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அவருடைய அவரை சரண்டர் பண்ணிடுங்க. முருகனை வந்துட்டு முருகரை கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கவலைகள் வந்து உங்களை விட்டு போகும்னு சொல்லியிருக்காரு. சில பேருக்கு இங்கே உங்கள் மேலே பழி சுமத்தப்பட்டிருந்தால் அந்த பழி விலகும். ஓகேவா? ஏன்னா இங்கே ஜட்ஜ்மெண்ட்டு போராட்டம்லாம் பார்த்தோம். ஸோ உங்கள் மேலே உள்ள அந்த பழி வந்து விலகும். அதுக்கான போராட்டத்துக்குரிய தைரியத்தையும் உங்களுக்கு தருவார். உங்கள் மூலமாக அவரே வந்து போராடி உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுப்பாரு. ஓகேவா? ஸோ துலாம், thank you for வாட்சிங். கண்டிப்பாக முருகரை வந்து முருகர்கிட்ட சரண்டர் பண்ணிவிடுங்க. Okay, I meet in my next video. Take care, bye.